அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து direct recruitment of graduate teachers, block resource teacher, எஜுகேட்டருக்கு வந்து list of candidate called for certificate வெரிஃபிகேஷனுக்கான அந்த சப்ஜெக்ட் வைஸ் அந்த சப்ஜெக்டில் யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டில் இருக்கிறவங்க எந்த பிளேஸில் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அந்த என்னென்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Tamil, physics, chemistry, history, mathematics, minority. So இந்த ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா தமிழில் வந்து முப்பத் முப்பத்தி ஒன்று அஞ்சுல இருந்து ரெண்டு ஆறு வரைக்கும் வந்து government girls higher secondary school Ashok Nagar சென்னையில் நடக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெய Jayagopal Garodia government girls higher secondary school Virugambakkam சென்னையில் நடக்குது. அடுத்து கெமிஸ்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் ஜூனு செகண்ட் ஜூனில் வந்து Madras Christian college higher secondary ஸ்கூலில் வந்து சேத்பட் சென்னையில் நடக்குது. அடுத்து ஹிஸ்ட்ரிக்கு வந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்புறம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வந்து Madras Christian college secondary school Chetpet சென்னையில் நடக்குது. மேத்தமெட்டிக்ஸ் மைனாரிட்டியில் வந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு இது வந்து Madras Christian college higher secondary ஸ்கூலில் தான் வந்து நடக்குது அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழில் செலக்ட் ஆனவங்களுக்கான அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இதில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இவங்க தான் வந்து அந்த இன்டர்வியூக்கு வந்து போகணும் அப்படிங்கிற அந்த லிஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. List of candidate called for certificate வெரிஃபிகேஷனுக்கான அந்த லிஸ்ட் அவுட்டு தான் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. தமிழில் ஃபிசிக்ஸு, அடுத்து கெமிஸ்ட்ரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, ஸோ அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், மைனாரிட்டி சொல்லிட்டு ஒரு அஞ்சு சப்ஜெக்டுக்கான அந்த செலக்டட் கேண்டிடேட் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய நேம் லிஸ்ட் இதில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இவங்க கொடுத்துருக்கிற இந்த டேட்டில் வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போய் அட்டன் பண்ணுங்கள். So Tamil, physics, chemistry, history, mathematics, minority இதில் செலக்ட் ஆனவங்களுக்கு சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.